tamil cinema வில் முன்னணி நடிகராக ரசிகர்களால் கொண்டாடப்பட்டு வருபவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். இவருடைய நடிப்பில் உருவாகியுள்ள கூலி திரைப்படம் வருகிற 14ஆம் தேதி வெளியாக உள்ளது. இப்படத்தை பிரபல இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் இயக்கியுள்ளார். சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்துள்ள இப்படத்திற்கு அனிருத் இசையமைத்திருக்கிறார். மேலும் இப்படத்தில் ரஜினியுடன் இணைந்து நாகார்ஜுனா, சௌபின் சாகிர், சத்யராஜ், உபேந்திரா, ஸ்ருதிஹாசன் மற்றும் அமீர்கான் ஆகியோர் நடித்திருக்கிறார்கள். கடந்த சில தினங்களுக்கு முன்பு இப்படத்தின் பாடல்களும் ட்ரெய்லரும் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் அமோக வரவேற்பு பெற்றுள்ளது. இந்த நிலையில் கூலி படத்தின் முன்பதிவு அமோகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தற்போது வெளிநாடுகளில் முழுவீச்சாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் முன்பதிவின் மூலமாகவே மிகப்பெரிய தொகையை வசூலாக பெற்றிருக்கிறது. அதாவது தற்போது வரை கிட்டத்தட்ட 30 கோடிக்கு மேலாக வசூலித்திருப்பதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இதனால் கண்டிப்பாக கூலி திரைப்படம் வெளிநாடுகளில் ரெக்கார்ட் பிரேக்கிங் வசூலை பெறும் என்ற எதிர்பார்ப்பும் உள்ளது. குறிப்பாக வட அமெரிக்காவில் மட்டுமே 11 கோடிக்கு மேலாக தற்போது வரை முன்பதிவு வசூல் வந்துள்ளதாக தெரிகிறது. இதனால் படக்குழுவும் உற்சாகத்தில் உள்ளது. சரி நண்பர்களே, இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நியூஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.